இவர்கள் உங்களிடத்திலே வாக்கு வாங்கி சட்டமன்றத்திற்கு போகக்கூடிய எங்க அண்ணா EVKS Elangovan அவர்கள் வயதில் மூத்தவர், தள்ளாடுகின்ற வயதில் அவர் சட்டமன்றத்துக்கு அனுப்பி என்ன பண்ண போறீங்க? பாவம் அவரு நேரடியா மருத்துவமனைக்கு தான் போகணும். தயவு செய்து அந்த களத்தில் நின்று நாம் தமிழர் வேட்பாளர் அக்கா மேனகா அவர்களுக்கு நீங்க வாக்களிங்கன்னு கேட்டோம். ஆனால் நீங்க கேட்கல. தெரிஞ்சு தெளிவா அவரை காலி பண்ணணும்னு தெரிஞ்சு வாக்கு செலுத்தி அவர் நீங்க சட்டமன்றத்துக்கு மனு தாக்கல் பண்ண போகும்போதே எலுமிச்சம்பளத்தோட போறாரு. அதை எவன் மந்திரிச்சு கொடுத்தான்னு தெரியல. திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற உடன்பிறப்புகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க சொல்றாங்க, யாராவது வேட்புமனு தாக்கல் இந்த முறை நாங்க கொடுக்கிறோம்னு சொல்லி ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்காக சாதிய பிரச்சனையை மறுபடியும் கிளப்பி கூட்டு வந்திருக்குது இந்த திமுக. இவங்க சாதி ஒழிச்ச லட்சணம். நாங்களும் தான் நிறுத்துறோம் வேட்பாளர்களை. சாதிய ஓட்டு, சாதி பார்த்து நீ போடுற ஓட்டு எங்களுக்கு தீட்டுன்னு நாங்கள் பேசுறோம். இதை திமுக பேசுமா? திராவிட முன்னேற்ற கழகம் பேசுமா? இந்த 4 ஆண்டு காலத்தில் ஊர் முழுக்க சாதனை, ஓராண்டு போற்றும், 100 ஆண்டு போற்றும் ஓராண்டு சாதனை, 200 ஆண்டு போற்றுவதற்கு ஈராண்டு சாதனை, 3 வருஷத்துக்கு ஒரு சாதனை, 4 வருஷத்துக்கு ஒரு சாதனை. என்ன சாதனை? வாங்க, இப்ப ஈரோடு இடைத்தேர்தல் வந்திருக்கு, வாங்க இங்க களத்துக்கு வந்து திமுக யாராவது ஒருத்தர், நானும் பாக்குறேன் 3 நாளா திமுகவுடைய வண்டி எங்கேயுமே காணோம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், வாக்குக்கு காசு கொடுத்தாலும் இந்த மக்கள் மறுபடியும் சூனியம் வச்சுட்டு ஓட்ட போட்டுருவான் அப்படின்னு பயத்துல ஓட்டுக்கு காசும் கொடுக்கல, பிரச்சாரத்துக்கு ஓட்டு கேட்டும் வரல. வேட்புமனு தாக்கல் செஞ்சதோட சரி. நீங்கள் ஆட்சியை 4 ஆண்டு காலம் நல்லாட்சி கொடுத்திருக்கேன்னு பேசுறீங்கல்ல, திராவிட மாடல் முதல்வர் பேசுறாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள், களத்துக்கு வாங்க, இங்க வந்து நீங்கள் செய்த சாதனை இந்த ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு ஐயா EVKS Elangovan, இல்ல அவருடைய மகன் அதுக்கு முன்பாக இருந்தார்ல அவரு திருமகன் ஈவேரா, இவங்க எல்லாம் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி ஓட்டு கேளுங்களேன். ஓட்டு கேட்க முடியுமா? இந்த தேர்தலுக்கு அவர் ஏதோ களத்துல இருக்கிறதா தெரியுது. எங்கேயாவது பார்த்தேன் நாளையில இருந்து நானும் உடுக்கே கையில எடுப்பேன். கெட்ட காலம் பிறக்குது, கெட்ட காலம் பிறக்குது, ஈரோடு கிழக்கு வேட்பாளருக்கு கெட்ட காலம் பிறக்குது, அண்ணன் சந்திரகுமார்.